அன்புக்குரிய சான்றோர் பெருமக்களே, மிக விரிவானதொரு ஒரு ஆய்வுரையை ஐயாப்பா மாதேவன் அவர்கள் வழங்கியிருக்கின்றார். ஒரே ஒரு திருத்தம், அவங்க தோழர் தலைமையேற்ற முத்துக்குமாரசாமி சொன்னப்ப அது சீதாராம் கேசரினாங்க. பட்டாபி சீதாராமையா என்ற தெலுங்கர், அவர் இந்திய காங்கிரசுடைய வரலாற்றை எழுதுகின்ற பொழுது இந்த பட்டாபி சீதாராமையா யாருன்னா மகாத்மா காந்தி சொன்னார், பட்டாபி சீதாராமையா என்னுடைய மனசாட்சினார். நேதாஜிக்கு எதிராக பட்டாபி சீதாராமாவை இந்திய தேசிய காங்கிரசுடைய தலைவராக அவர் நிறுத்துகிறார் காந்தி. பட்டாபி சீதாராமையா தோற்று போகின்றார். காங்கிரஸ் பேரியக்கத்துடைய வரலாற்றில் இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக நேதாஜி வெற்றி பெறுகின்றார். அப்பொழுது காந்தி சொல்கிறார், பட்டாபியுடைய தோல்வி என்னுடைய தோல்வி என்று. அப்படி போற்றப்பட்ட பட்டாபி சீதாராமையா இந்திய தேசிய காங்கிரசுடைய வரலாற்றை எழுதிய பொழுது வ உ சி பற்றி எந்த விதமான குறிப்பும் கூட குறிக்கப்படவில்லை. ஆக இந்திய தேசியத்தினுடைய வரலாற்றில் தமிழர்களுடைய பங்களிப்பு மறைக்கப்படும் என்பதுதான் அந்த பட்டாபி சீதாராமையுடைய காங்கிரஸ் வரலாறு நமக்கு சுட்டி காட்டுகின்ற பாடம். இங்கு மிக அருகில் இருக்கின்றது கங்கை கொண்ட சோழபுரம். மிக ஆழமான மிக விரிந்த கட்டடக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைக்கும் அந்த கங்கை கொண்ட சோழபுரம் திகழ்கின்றது. பொதுவாக கல்லில் சிற்ப வேலை என்பது அந்த கல்லோடு பதிந்தவர் போல இருக்கும், புடைப்பு சிற்பங்களாக இருக்கும். ஆனால் கங்கை கொண்ட சோழபுரத்தில் அந்த கிழக்கு வாயிலில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கற்சிற்பம் என்பது முப்பத்தைந்து டிகிரி முப்பத்தைந்து கோணத்துல அப்படி வெளியே திருப்பி இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த பிள்ளைக்கு தலை சூடுற மாதிரி. இப்பேற்பட்ட கங்கை கொண்ட சோழபுரத்தை நிர்மாணித்த ராஜேந்திர சோழன் வாழ்ந்த இடம் அந்த கங்கை கொண்ட சோழபுரத்திலிருந்து மூன்று கிலோமீட்டருக்கு அருகில் மாளிகை மேடு. அந்த மாளிகை மேட்டில் ராஜேந்திர சோழனுடைய அரண்மனை மண்மேடாக கிடக்கின்றது. சிறிய துரும்பு கிடைத்தால் கூட தனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் மிக நீண்ட காலமாக நாம் கொண்டாடி வருகின்ற ஆசிரியர் தினத்தை கூட குரு உற்சவ் என்று மாற்றக்கூடிய ஆரிய சூழலில் தான் மண்மேடாக கிடக்கக்கூடிய மாளிகை மேடு மிகப்பெரிய மன வருத்தத்தை ஏற்படுத்துகின்றது. தமிழர்கள் அறம் பேணியவர்கள். அது போர்க்களமாக இருந்தாலும் சரி அல்லது கல்வி அறையாக இருந்தாலும் சரி, தமிழர்கள் அறம் பேணியவர்கள். ஆகவே தான் கட்டுநாயக விமான தளத்தை தாக்குகின்ற பொழுது அருகில் இருக்கக்கூடிய பயணிகள் விமான தளத்தை தாக்காமல் கட்டுநாயக இராணுவ படைத்தளத்தை தாக்கி மீண்டார்கள் விடுதலை புலிகள்.
போர்க்களத்தில் கூட அறத்தை பேணிய மண் இந்த மண். ஒன்னரை லட்சம் தமிழர்கள் கொட்ட கொல்லப்பட்ட பொழுதும் கூட தங்களுடைய அறத்தை மீறியவர்கள் இல்லை தமிழர்கள். ஆனால் இன்றைக்கு இந்தியம் தன்னுடைய எல்லா விதமான அடக்குமுறைகளையும் இந்த தமிழர்கள் மீது திணித்துக் கொண்டிருக்கின்றது. வெள்ளையர்கள் வணிகம் செய்யத்தான் இந்த மண்ணிற்கு வந்தார்கள், ஆனால் இந்த நாட்டை பிடித்தார்கள். அதே சூழலில் தான் இன்றைக்கு தமிழகம் களவு போய் கொண்டிருக்கின்றது. இங்கு ஐயா மாதேவன் அவர்கள் குறிப்பிட்டார்களே, வாவே வ உ சி அவர்கள் வாளேந்தி போராடாமல் வெள்ளையரை எதிர்த்து அதே பொருளாதார போரை அவர் நடத்தினார். இன்றைக்கு தமிழர்கள் மீது ஒரு பொருளாதார போர் துவங்கப்பட்டிருக்கின்றது. வகை தொகையற்று அயலார் இந்த மண்ணில் குடியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி ஒன்று கணக்கெடுப்பின்படி மக்கள் தொகை நாற்பத்தி ஆறு லட்சம் உயர்ந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் மக்கள் தொகை தொண்ணூத்தி ஆறு லட்சம் உயர்ந்திருக்கின்றது. ஆனால் தமிழ் மண்ணினுடைய ஆறு வயது குழந்தைகளுடைய பிறப்பு விகிதம் என்பது ஒன்பது புள்ளி ஆறு சதவீதமாக குறைந்திருக்கிறது. என்றால் இந்த மிகை எண்ணிக்கை எங்கிருந்து வந்தது? அயலார்கள் வகை தொகையற்று இந்த மண்ணில் குடியேறுகின்றார்கள். இங்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய பொறியாளர் முத்துக்குமார் அவர்கள் ஒரு தொழில் நிறுவனத்தை நடத்துகின்றார். தொழிலில் பிரச்சனை வருகின்ற பொழுது பொறியாளர் இங்கே ரவி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்கிட்ட ஒரு ஆலோசனை அவர் சொன்னார், தயவு செய்து நீங்கள் தொழிலை விட்டு விடாதீர்கள். ஏனென்றால் இன்றைக்கு நீங்கள் தொழிலை விட்டு விட்டீர்கள் என்றால் உங்கள் தலைமுறை யாரும் தொழிலை முன்னெடுக்க மாட்டார்கள் என்றார். ஏன் இந்த தமிழினம் மீண்டும் மீண்டும் அடிமையாக அடிமை தொழில் செய்யக்கூடிய இந்த இழிநிலை ஏன் வந்தது? இன்றைக்கு இந்த மண்ணில் தொழில் நடத்துகிறவன் மார்வாடியாக இருக்கின்றான், இந்த மண்ணில் தொழில் நடத்துகின்றவன் மலையாளியாக இருக்கின்றான். தமிழ் மண்ணினுடைய நகை வணிகம் களவு போயிருக்கின்றது. நகை ஆசாரிகள் இன்றைக்கு தங்களுடைய கை தொழில்நுட்பத்தை இழந்து ஏதோ இங்கிருக்கக்கூடிய ஜிஆர்டியிலும் கல்யாணியிலும் அவன் தங்கத்தை உருக்குகின்ற வெறும் கொல்லனாக இருக்கின்றான். நம்முடைய வணிகம் களவு போயிருக்கின்றது. ஆக நாம் அடையாளம் காணப்பட வேண்டிய தலைவர்கள் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அல்ல. சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் மொழிவாரி மாநிலம் பிரிந்த பொழுது சித்தூர் தமிழகத்தோடு சேர வேண்டும் என்கின்ற கோரிக்கை எழுந்த பொழுது அதை எதிர்த்தவர். நான் ஒரு ஆந்திரன், நான் பிறந்த மண் சர்வப்பள்ளி, ஆகவே அது சித்தூர், இந்த சித்தூர் ஆந்திரத்தோடு இணைய வேண்டும் என்று முழக்கம் எழுப்பியவர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். ஆனால் அவருடைய பிறந்த தினத்தை நாம் ஆசிரியர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தமிழ் இனத்துடைய தலைமகனாக இருக்கக்கூடிய வ உ சி நாம் மறந்து போயிருக்கின்றோம். இன்றைக்கு மீண்டும் மீண்டும் தமிழினத்திற்காக பாடுபட்ட தலைவர்கள் சாதி சிமிழுக்குள் அடைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு மங்களம் கிழாரை தெரியாது, நமக்கு அண்ணல் தங்கோவை தெரியாது, நமக்கு பாவாணரை தெரியாது, நமக்கு வ உ சியை தெரியாது, நமக்கு சுப்பிரமணியன் சிவாவை தெரியாது. இந்த இனத்திற்காக பாடாற்றியவர்களை நாம் போற்ற தவறிய காரணத்தினால் நம்மாழ்வாரை நாம் பறிகொடுத்திருக்கின்றோம். மறந்து விடாதீர்கள். இந்த மண்ணிற்கென்று ஒரு மரபான வேளாண்மை இருந்திருக்கின்றது, இந்த மண்ணிற்கென்று தொழில்நுட்பம் இருந்திருக்கின்றது, இந்த மண்ணிற்கென்று கலை இருந்திருக்கின்றது. பல்லாயிரம் ஆண்டுகளாக கோலோச்சிய இனம் இன்றைக்கு வீழ்ந்து போயிருக்கின்றது. இவற்றை நாம் எப்படி மீட்டெடுக்க முடியும்? மீட்டெடுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஒன்றில் மது விற்பனை ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய். தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு இந்த மண்ணில் மது விற்பனை நடந்து கொண்டிருக்கின்றது. ஆறாயிரத்தி முன்னூறு கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. எட்டு மிகப்பெரிய கிடங்குகள் இருக்கின்றன. ஆக நம்முடைய பிள்ளைகள் மதுவினாலும் திரை போதையினாலும் தொடர்ந்து ஆட்படுத்தப்பட்டு வெறும் அடிமை தொழில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு துவாக்குடி பகுதியில் இருந்தக்கூடிய பத்தாயிரம் குடும்பங்கள் எங்கு சென்றன என்று தெரியவில்லை. நாம் நம்முடைய தொழிலை இழந்திருக்கின்றோம், நம்முடைய வணிகத்தை இழந்திருக்கின்றோம். வகை வகையாக அயலார் இந்த மண்ணில் வந்து குடியேறி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வெறும் பொருளாதாரத்துக்காக மட்டும் வரவில்லை, தங்கள் பண்பாட்டை சுமந்து வருகின்றார்கள். எனவேதான் கோவை மண்ணில் நாம் ஓணத்திற்கு விடுமுறை விட்டுக் கொண்டிருக்கின்றோம். நாம் மறந்துவிடக் கூடாது. ஆக இந்த சூழ்நிலையில் தான் தமிழ் இனத்தினுடைய அடையாளத்தை, தமிழர்களுடைய பெருமிதத்தை உணர்த்துகின்ற ஒரு பேருருவமாக நாங்கள் வ உ சியை பார்க்கின்றோம். வ உ சி என்பவன் அவன் கப்பலோட்டிய தமிழன் மட்டுமல்ல, தமிழ் இனம் எங்கு செல்ல வேண்டும் என்று திசை காட்டிய தமிழனாக நாங்கள் பார்க்கின்றோம். சாதி சிமிழ்களுக்குள் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைவர்களை நாம் மீட்டெடுக்க வேண்டும். அவர்கள் தமிழ் தேசிய இனத்துடைய தலைவர்கள். எப்போது அவர்கள் கொண்டாடப்படுவார்கள் என்றால் தமிழர்கள் தங்களுக்கென்று ஒரு தேசத்தை பெறுகின்ற பொழுதுதான் கொண்டாடுவார்கள். ஆக இந்த சிந்தனையை நாம் நமக்குள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதற்குரிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் நம்முடைய மண்ணில், இந்த தமிழ் மண்ணில் நம்முடைய பிள்ளைகள் அகதிகளாக மாறக்கூடிய ஒரு அவல நிலையில் தான் இந்த கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக தமிழ் மண்ணில் தமிழர்களுடைய தொழிலை மீட்க, தமிழ் மண்ணில் தமிழர்களுடைய கலையை மீட்க, தமிழ் மண்ணில் தமிழர்களுடைய வாழ்வை மீட்க நாம் வ உ சியுடைய பிறந்த நாளில் உறுதி ஏற்போம் என்று சொல்லி இந்த கூட்டத்திற்கு திரளாக வந்திருக்கக்கூடிய தமிழ் உறவுகள் அனைவருக்கும் தமிழ் கலை இலக்கிய பேரவை சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்கே இந்த மேடையில் தங்களுடைய திறனறிதலை நிறுத்திய மாணவ செல்வங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, மிக நீண்ட ஒரு ஆய்வுரை நிகழ்த்திய ஐயா மாதேவன், பொறியாளர் மாதேவன் அவர்களுக்கும், தலைமையேற்றிருக்கக்கூடிய ஐயா பொறியாளர் ச முத்துக்குமார் சாமி அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.